ஏய், ஒன்று கொஞ்சம் இறங்க. பைத்தியமே, எல்லாத்துக்கும் இறங்க சாவறியா?
ஆளை பார்த்து நீ ஒருத்தன் பறக்கிறான் பாரு.
நல்லாக்கா.
9 கரெக்டு.
9.
ஆமாப்பா.
நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ஸ்பாட்டு தான் நண்பா போயிருக்கிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ 15 கிலோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பா. அது உண்மையாக பொய்யான்றது நமக்கு தெரியாது. நம்ம நண்பர் தான் ஒருத்தர் சொன்னார்.
இரு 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 இரு.
அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறோம்.
இரு இரு இருண்ணா இருண்ணா. ஆள் ராசி பாரு, ஆள் ராசி பாரு.
ஆமாம் நண்பா, இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போட்ட உடனே ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிச்சு நண்பா.
உள்ளக்கண்டை தானே?
நல்லா ஒரு பெரிய மீன் தான் அது அடித்தது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா ஒரு அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கரைக்கே வரல நண்பா. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிண்ட் மிருகலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிண்ட் மிருகலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் லோகியும் ஒரு ஆண் மிருகலாவையும் எடுத்து இனச்சேர்க்கை பண்ணுறது நண்பா இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அதனால தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெயிண்ட் மிருகலா அப்படின்னு அதுக்கு பேர். ஆமாம், இப்போ லோகு வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், பாசை சாப்பிடும், பார்த்திங்கன்னா அந்த பில்லுங்க அது இது சாப்பிடும்.
மிருகல் மிருகல் மிருகல்.
ஆனால் மிருகலா வந்து பார்த்திங்கன்னா
ஏய்,
மெருகல்பா.
சேறு நல்லா சேறு சாப்பிடும்.
ஜாயிண்ட் ஜாயிண்ட்
ஆமாம், கொஞ்சம் அழுக்குங்களாம் சேர்த்து சாப்பிடும்.
அது ஜாயிண்ட்டோ வைண்ட்டோ அதுக்கு தான் சிக்கன் வச்சிருக்கலான்றது.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ரெண்டுத்தையுமே கிராஸ் பண்ணி அப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த கிராஸில் வர அந்த ப்ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையுமே சேர்த்து சாப்பிடும்.
புரியுதா?
புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆமாம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அபரமாக இருக்கும்.
ஜாயிண்ட் ஜாயிண்ட்.
விடு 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 விடு. ஒன்று கொஞ்சம் இறங்க.
நல்லா ஒரு மீன் நல்லா வளர்ந்த மீனாக இருக்கும் கொஞ்சம் குறுகிய காலத்திலேயே.
பைத்தியமே, எல்லாத்துக்கும் இறங்க சாவறியா?
அதனால தான் மீனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து
பள்ளம் பள்ளம் பள்ளம்.
பள்ளமா அது?
இனச்சேர்க்கம் பண்ணி அதை வந்து ஜாயிண்ட் பண்ணி அது இது மாதிரி வளர்க்குறாங்க. ஆமாம், மீனை வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்கும்.
ஆளை பார்த்து நீ ஒருத்தன் பறக்கிறான்.
இது மீன் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை மூலமாக இனச்சேர்க்கை பண்ணுறாங்க.
என்ன ஸ்பீட் பத்தியா? நல்லாக்கா.
அது என்ன தான் செயற்கை மூலமாக பண்ணாலும் நம்ம இயற்கை மூலியமாக தான் இந்த மீனை வந்து நம்ம வளர்க்க முடியும், சரிங்களா?
அத்தாடி.
அதனால் இந்த மீன் வந்து நல்லா ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு மீன் தான்.
நரங்கு நரங்கு நரங்கு.
அந்தளவுக்கு ஒரு தரமாகவும் இருக்கும் இந்த மீனோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா. ரெண்டு மீனை கலந்துது அப்படி சொல்கிறதுனால நல்லா மீன் வந்து நல்லா பவராகவும் இருக்கும். நல்லா ஒரு என்ன சொல்கிறீங்க அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. நீங்களும் எங்கன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட்டு லோகு ஜாயிண்ட்டு மிருகலா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் வாங்கி இந்த மாதிரி சாப்பிட கற்றுக் கொடுங்க. நல்லாயிருக்கும் மீன், நல்லா சத்து உள்ள மீன் தான். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் இருந்ததுன்னு. இந்த மீனுடைய வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ இருந்தது நண்பா. இந்த மீனுடைய வெயிட்டு பாருங்கள். நான் எப்படி அந்த பால் செட்டில் எப்படி மாட்டின்னு வந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பால் செட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம சுதானங்கிட்டே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அவர் பால் செட்டு சூப்பராக ஒரு கடை வச்சுருக்கிறாரு மூலக்கடையில். பார்த்திங்கன்னா சென்னை மூலக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் செட்டு, ஸ்டிக்கு, இந்த மாதிரி இந்த மீன் பிடிக்கிற தேவையான பொருள் மொத்தமே வச்சுருக்கிறார் நண்பா. நீங்கள் அவரண்ட ரொம்ப கம்மி விலை தான் பார்த்தீங்கன்னா. இப்போ ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப கம்மி விலையிலே அவர் வந்து தராரு, புரியுதுங்களா? அதனால் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா பார்த்துன்னு இருந்தீங்களா நீங்கள் அவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் லாஸ்ட்டில் ஒன்று அவர் நம்பர் தரேன், நீங்கள் அவருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
பாருங்கள் என்ன சைஸ் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு மீன் அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கரைக்கு வரவே வரல. ரொம்ப ட்ரை பண்ணி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். அவர் சுதானா வந்து எடுத்துருந்தார். ஆமாம் நண்பா, இந்த மீன் பிடிக்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எத்தனை பேர் போயிருப்போம் பார்த்தீங்கன்னா, சிவான் ஒருத்தர் போயிருப்போம் நண்பா, நண்பர் ஒருத்தர். அப்புறம் பார்த்திங்கன்னா பாலாஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா உதயா, நம்ம சுதா அண்ணன், அப்புறம் பார்த்திங்கன்னா நான். பார்த்திங்கன்னா இத்தனை பேர் வந்து இந்த ஒரு மீனை பிடிக்க போனோம் நண்பா. இது போன இடத்துல இந்த ஒரு மீன் மட்டும் தான் மாட்டிச்சு. இது சும்மா இருக்கிற டைமில் நாங்கள் என்ன பண்ணோம், போய் விசிறி வலை போடுறோம் நண்பா. ஒரு இடத்துல போயிட்டு பக்கத்தில் ஒரு ஏரி இருந்தது, அந்த ஏரியில் போயிட்டு விசிறி வலை போட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 9 கிலோ மீன் வந்து மாட்டியிருந்தது நண்பா. அதாவது ஜிலேபியே வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ சைஸு ஜிலேபியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 கிலோ மாட்டியிருந்தது. ஆமாம், அது வந்து பார்த்தி நண்பர்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி அப்படியே எடுத்துன்னு வந்துட்டோம் வீட்டுக்கு. அந்த வீடியோ வரும் பாருங்கள். பாருங்கள் என்ன மாரி இருக்குது பாருங்கள் இந்த மீன். அவ்வளோ அருமையான மீன் நண்பா. ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா. எவ்வளோ தூண்டில் பால் செட் நீங்கள் அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த ஸ்டிக்காக அந்த மீன் பிடிக்கும் போது அந்த ஸ்டிக்காண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த பிராடன் லைனுமே மொத்தமாக சுற்றி விட்ருக்கோம். அந்த நூல் மொத்தமாக சுற்றி விட்ருக்கோம், அந்த ஸ்டிக்கில் இருக்கிற நூல் எல்லாமே. ஆமாம், நாங்களும் நிறைய வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நூல் வந்து சுற்றி விட்டுச்சு நண்பா. இப்போ பாருங்கள், இந்த மீன் தான் நண்பா. இப்போ பாருங்கள், நம்ம ஜிலேபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 9 கிலோ அப்படி பிடிச்சிருப்போம். இப்போ இந்த சிக்கத்தில் போட்டு உயிரோட விட்டுருவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் விசிறி வலையில் தான் நம்ம பிடிச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விசிறி வலை உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே என் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். விசிறி வலை இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆமாம், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான ஒரு விசிறி வலை தான் நண்பா. நானும் நம்பர் தரேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 4 வலை 5 வலை தான் நண்பா போட்டிருப்போம்.
வேணா 9.
டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலை போடலை, 4-5 வலை தான் போட்டிருப்போம்.
ஒம்போதா? 9 கரெக்டு. ஆமாப்பா, என்னப்பா இது?
அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 9 கிலோ மீன் மாட்டிச்சு நண்பா. அந்த கண்டை மீன் பிடிச்சதோடய அந்த ஜிலேபி மீன் பிடிச்சது தான் மக்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர்.